மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோயில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில் ஆகிய திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நான் பிரபு சங்கர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். தமிழகத்தில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் தற்பொழுது 8 திருக்கோயில்களில் நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் தேவையை நிறைவேற்றும் வகையில் இத்திட்டமானது மேலும் விரிவுபடுத்தப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோயில் ஆகிய 3 திருக்கோயில்களில் நடைமுறைப்படுத்தப்படும் என சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த அற்புத திட்டம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயிலிலும் ஆண்டு ஒன்றுக்கு ரூபாய் 3,65,00,000 திட்ட செலவில் 9.25 லட்சம் பயனாளிகள் பயனடையும் வகையில் இச்சிறப்புமிகு திட்டத்தை விரிவுபடுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் திருக்கோயில் சார்பாகவும் மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி உரை.
இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தினை திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசானம்மன் திருக்கோயில் ஆகிய 3 திருக்கோயில்களுக்கு விரிவுபடுத்தி தொடங்கி வைத்து சிறப்பித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.